Hello friends, welcome back to Pranesh real estate. திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளபட்டி பக்கத்தில் பஸ் போகக்கூடிய ரோட்டு மேலே நம்மளுக்கு ஒரு லேண்டானது நம்மளுக்கு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் நம்மளுக்கு வேலிச்சல் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் ஊரை ஒட்டி நம்மளுக்கு விற்பனை வந்துருக்குங்க. இந்த டீட்டெயில்ஸை பற்றினா ஃபுல் டீட்டெயில்ஸ் ஃபர்தராக தெரிஞ்சுக்கிற முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறீங்க பார்த்தியா, வீடியோ ஸ்டார்டிங்கில் காமிச்சேன் பார்த்தியா, அதுதான் நம்மளுக்கு வந்து இப்போ விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடமானது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா வெறும் 28 சென்ட் தாங்க. ஏக்கர் கணக்கில் எல்லாம் கிடையாது. வெறும் 28 சென்ட் நம்மளுக்கு ரோடு ஃப்ரண்டேஜோடு நம்மளுக்கு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா இதுக்கிட்ட ஒரு 5-6 ஏக்கர் பக்கம் இருந்தது. இவங்க என்ன பண்ணாங்கன்னா 28 28 சென்டாக பிரித்து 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 ஃபுல்லாகவே முதலே விற்றுட்டாங்க. ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே நல்லா பிளாட் மாதிரி பிரித்து பிரித்து விற்றுருப்பாங்க அது போல். இப்போ வந்து என்ன ஆல்ரெடி வாங்கியிருந்தாங்க பார்த்தீங்களா, ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி. அவங்க வந்து இப்போ வந்து இந்த ரீசேல்ஸ் பண்ணுறாங்க. மொத்தமாக 28 சென்ட் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 40 to 50 அடி ரோடு ஃப்ரண்டேஜோடு நம்மளுக்கு கிடைக்குதுங்க. நல்லா பஸ் போகக்கூடிய மெயின் ரோட்டில் பஸ் ஸ்டாப்பை ஒட்டி இந்த இடமும் நம்ம அமைஞ்சிருக்கு. நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் காமிச்சேன் பஸ் ஸ்டாப்பை. பஸ் ஸ்டாப்பை ஒட்டிங்க. பஸ்ஸு வந்து நாங்கள் அங்கே தான் நிற்கும். பக்கத்தில் அதுதான் ஊர். அந்த கார்னர் மாதிரி காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த கார்னர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊருங்க. அந்த ஊர்கிட்ட வந்து பஸ் வந்து நிற்கும். ப்ரைவேட் பஸ், கவர்மெண்ட் பஸ்ஸு எல்லாமே போகக்கூடிய ஒரு மெயின் ரோட்டில் பஸ் போகக்கூடிய ரோட்டில் தான் இடமா நம்ம அமைஞ்சிருக்கு. நல்லா செம்மண் பூமியாக நல்லா விவசாயம் பண்ணிக்கிற இந்த லேண்டு தான். அது தெரியும். இதுதான் பஸ் ஸ்டாப்பு காமிச்சு பார்த்தீங்களா, அது பஸ் ஸ்டாப்பு. இது பஸ் போகக்கூடிய ரோடுங்க. உங்களுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு 40 to 50 அடி தான் வரும், ரொம்பலாம் வராது. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு ரோடு பேஸில் பஸ் போகக்கூடிய ஏரியாவில் ஊரை ஒட்டி வாங்கி போடணும். வீடு கட்டுற மாதிரி, இல்லைன்னா ஏதாவது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ணுற மாதிரி, இல்லை ஏதாவது கடவை கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த இடம் வந்து சூட்டபுளாக இருக்குங்க. தரமான இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் வந்து தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சின்னாளபட்டி ஏரியா பொறுத்த வரைக்கும் நமக்கு லோக்கலில் இருக்கிற எல்லா பையர்ஸும் தெரிஞ்சிருக்கும். காந்திகிராம யூனிவர்சிட்டி இருக்குது, கேந்திர வித்யாலயா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, நிறைய ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் நிறையா இருக்குது, எல்லா சர்ஜரியும் பண்ணுற அளவுக்கு ஸ்பெசிலிட்டிஸோடு இருக்குது. சின்னாளபட்டியை பொறுத்த வரைக்கும் தெரியும் எந்த அளவுக்கு ஃபேமஸான திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேமஸான ஏரியா காந்திகிராம யூனிவர்சிட்டி இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. கரெக்டாக இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா காந்திகிராம யூனிவர்சிட்டிக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 to 4 kilometre தாங்க நம்மளுக்கு காந்திகிராம யூனிவர்சிட்டிக்கு. அதே போல் இங்கேருந்து கேந்திரிய வித்யாலயா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ் இருக்குது. அதே போல் சின்னாளபட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு வெறும் 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க. நம்மளுக்கு ஊரடி தோட்டமாக அமைஞ்சிருக்குங்க. நான் வீடியோட ஸ்டார்டிங்கில் காமிச்சு ஊரை காமிச்சிருப்பேன் சுற்றி சுற்றிக்க. வீடியோ தயவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இடத்த ஒட்டி இருக்கிற ஊரையுமே நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டியிருப்பேன். பக்கத்தில் போய் நிறைய வீடு, தோட்டம் எல்லாமே இருக்குங்க. வாட்டர் சோர்ஸ் கூடிய ஒரு கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் கூடிய ஒரு ஏரியாவில் இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நர்சரி, அப்புறம் வீடு, பெரிய பெரிய கம்பெனி, இந்த மாதிரி நிறையா வந்து பண்ணியிருக்காங்க. இது மொத்தம் 22 சென்ட்டுங்க. அந்த கல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கல்லுக்கும் இந்த அடுத்த பக்கத்தில் ஒரு கல் இருக்கும். அந்த கல்லுக்கு இடையில தான் நம்ம ரோடு ஃப்ரண்டேஜ். இந்த பக்கத்தில் சோளம் போட்டுருக்காங்க பார்த்தீங்களா, இந்த சோளத்தை ஒட்டி இருக்கு பார்த்தீங்களா, இந்த காடு தாங்க. பின்னாடி தெரியுது பாருங்க, மண் எவ்வளோ கச்சவேர்னு செம்மண்ணா நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு பாருங்க. வீடு கட்டுறதுக்கு, கம்பெனி கட்டுறதுக்கு, மற்றபடி நீங்கள் ஏதாவது ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கும், இல்லை கடை வைக்கிறதுக்கும் பஸ் ஸ்டாப் ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு நல்ல லேண்டுங்க. இந்த இடத்துக்கு வந்து இவங்க கேட்கக்கூடிய விலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா வந்து விலை வந்து கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான், ரொம்ப கம்மி பண்ணி பேசுகிறாங்க. அது எவ்வளோன்றது நேரடி சிட்டிங் வரும்போது தெரியும். அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு 1,25,000 இந்த ரேஞ்சில் வந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தாங்க என்கிட்ட. நீங்கள் நேரடியாக வாங்க. டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட் கிளியரன்ஸாக இருக்குது. சிங்கிள் ஓனர் கையெழுத்து தான். அவங்க வந்து மொத்தம் 28 சென்ட் தான். 28 சென்டில் ஒரு சென்ட்டுக்கு வந்து 1.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. 1,25,000 1,30,000 இந்த ரேஞ்சில் அவங்க கட்டாயம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரடியாக வாங்க. இன்னமும் கூட நம்ம நேரடி சிட்டிங்கில் நம்ம அட்வான்ஸ் வச்சுட்டு உட்காந்து பேசினோம்னா இன்னும் நெகோசியபிளாக குறைக்க முடியும். சின்னாளபட்டியை பொறுத்த வரைக்கும், திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு லேண்டுன்றது வந்து நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கிறதில்ல. ஒரு ஏக்கர் 40 லட்சம் 50 லட்சம் தான் போகுது. அவுட்டரில் மலையை ஒட்டியே பார்த்தீங்கன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா பிளாட் பிடிச்ச ஏரியா பாருங்கள். ஜூம் பண்ணி காட்டுற பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாகவே ஊர் தாங்க, பெரிய ஊருங்க. உங்களுக்கு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த இடம் உங்களுக்கு சூட்டபுளாக அமைஞ்சிருக்கும். இந்த இடத்த பற்றின கூடுதல் டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னா நம்ம சேனல் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த நம்பரில் வந்து கால் பண்ணுங்கள். இது போல் உங்கள் ஃப்ரெண்டு வந்து ஃப்ரெண்டு சர்க்கிளில் யாராவது ஃபார்ம் லேண்ட் பண்ணுற மாதிரி இல்லைன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பஸ்ஸு போகக்கூடிய ரோட்டில் மேலே வாங்கி போகணும்னு நினச்சி யாராவது லேண்ட் தேடிக்கு இருந்தாங்கன்னா நம்ம வீடியோ லிங்க் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு நல்ல ரோடு ஃப்ரண்டேஜோட பஸ் ஸ்டாப் ஒட்டி கார்னர் மேலே நம்மளுக்கு இடம் கிடச்சிருக்குங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே நன்றி, வணக்கம்.